இறைவன் உமையம்மைக்கு ஆகமத்தை சொல்லும் பொழுது அவருக்கு எனக்கு பிடித்தமானது இது அப்படின்னு அப்படியே வந்துருச்சு. அம்மா கேட்டாங்க. கேட்டு என்ன பண்ணாங்க? காஞ்சி மாநகரில் வந்து பூசை செய்தார்கள். எனவே எண்ணில் ஆகமம் இயம்பிய இறைவர் தாம் விரும்பும் உண்மையாவது பூசனை என உரைத்து அருள அண்ணலாதமை அருச்சனை புரிய ஆதரித்தாள் பெண்ணின் நல்லவளாயின பெருந்தவ கொழுந்து. அம்மாவுக்கு ஒரு சொல் போட்டாருங்க சேக்கிழார் பெருமான், பெண்ணின் நல்லவள். அப்ப பெண்ணின் நல்லவள்னு ஏன் சொன்னாரு அப்படின்னா, கணவருக்கு என்ன பிடிக்குமோ பார்த்து செய்ததுனால பெண்ணின் நல்லவள்ன்ட்டார். இப்படிதான் நம்ம அமைதி காணணும். ஏன் எந்த வகையில் நல்லவள் அப்படின்னு சொன்னாரு? அவருக்கு என்ன பிடிக்குமோ பிடிச்சதை பார்த்து செய்துட்டாங்க. அதனால ஏன் வாக்கே நோக்கிய மங்கை மணாளன் அல்லவா இறைவன், வாக்கே நோக்கிய மங்கை மணாளன் இறைவன், வாக்கே நோக்கிய மங்கை இறைவை. அவர் என்ன சொல்லுவார்னு அவர் வாயவே பார்த்துட்டு நிற்பாலாம். கணவர் என்ன சொல்ல போறார்? ஏன் குழந்தை அழுதது சீர்காழியில் அப்படி நினைச்சார். உமையம்மை பார்த்தார், நீ போய் பாலக்கூடும் சொல்லும்போது செயல்படுத்தி காட்டியவள் அன்னை. சொன்னது இறைவன், செய்தது அன்னை. இப்ப சொல்லும் செயலும் கூடியது தான்ங்க நம்முடைய சைவ நெறி. அப்ப சிவம் என்பதும் சக்தி என்பதும் என்னன்னு கேட்டா, சிவத்தின் எண்ணத்தை செய்து முடிப்பவள் சக்தி. எனவே எண்ணமும் செயலும் ஒத்திருப்பது நம் சமய நெறி. எண்ணம் ஒன்று செயல் ஒன்று அல்ல, நமக்கு ரெண்டும் ஒன்று தான். அதனால் சிவத்தையும் சக்தியும் நம்ம பிரித்து பிரித்துலாம் பார்ப்பதில்லை. சிவம் என்ன நினைக்குதோ அது சக்தி செய்யும். முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையேலோர் எம்பாவாய் சொல்லும்போது அன்பருக்கு முன்னி அவள் சுரக்கும் இன்னருள். யாருடைய அன்பருக்கு? தண்ணீர் பிரிவிலா எங்கோமான் அன்பருக்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருள் என்பது மணிவாசகருடைய வாக்கு. எனவே அம்மையை பெண்ணின் நல்லாள் என்று ஏன் சொன்னார்னா, கணவர் கருதியதை செய்து முடித்த காரணத்தினால் பெண்ணின் நல்லவளாயின பெருந்தவ கொழுந்து என்று குறிப்பிடுவார். இது ஒரு செய்தி. அப்ப இறைவனை பூசிப்பதுதான் ஞான நெறி, அதுதான் உண்மையான உய்வதற்கான வழி.